இன்று மாத சிவராத்திரி, மேலும் சோமவார பிரதோஷம். ரொம்பவும் அற்புதமான கோடி நாட்களில் ஒரு வரக்கூடிய அற்புதமான ஒரு நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்தியாவில் உள்ள 12 ஜோதிர்லிங்கங்களுக்கும் நேரில் சென்று தரிசனம் செய்த பலன் கிடைக்கவும், நமது பாவங்கள் அனைத்தும் நீங்கவும் இன்று மாலை நாம் கேட்க வேண்டிய துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தையும் அந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் எங்கெங்கு உள்ளன என்பதை பற்றி இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம், பாராயணம் செய்ய போறோம். ரொம்ப சக்தி வாய்ந்தது, கைமேல் பலன் தரக்கூடியது, நம்மளுடைய கஷ்டங்கள் யாவும் நீக்கக்கூடியது. ஜோதிர்லிங்கம் என்பது இந்து மதத்தில் சைவ கடவுளாக போற்ற சிவனை வணங்குவதற்கு உரிய வடிவங்களுள் ஒன்று. இது ஒளிமயமான லிங்கம் எனும் அர்த்தம் விளங்க ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. சம்ஸ்கிருதத்தில் ஆருத்ரா என்று குறிப்பிடப்படும் திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவன் தன்னை ஜோதிர்லிங்க வடிவில் வெளிப்படுத்தியதாக இந்துக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. இதன் காரணமாக திருவாதிரை நாள் ஜோதிர்லிங்கத்தை வணங்குவதற்கு உரிய சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஜோதிர்லிங்கத்துக்கும் பிற லிங்கத்திற்கும் இடையே எந்தவித தோற்ற வழி வேறுபாடுகளும் தெரிவதே இல்லை. எனினும் உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைந்தவர்கள் புவியை துளைத்து கிளம்பும் தீப்பிழம்பாக ஜோதிர்லிங்கத்தை காண்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவில் மொத்தம் 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் உள்ளன. அவற்றில் மத்திய பிரதேசம், உத்தராகண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா 2 கோவில்கள் அமைந்துள்ளன. எஞ்சியுள்ள 6 ஜோதிர்லிங்க கோவில்கள் தமிழ்நாடு, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் அமைந்துள்ளன. இந்த கோவிலினுடைய சிறப்பை இப்ப முதல்ல தெரிஞ்சுடலாம். அதன் பிறகு 12 ஜோதிர்லிங்கத்தை தரிசித்த பலன் கிடைக்க கூற வேண்டிய ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுடலாம். முதல்ல சோம்நாத் கோவில், குஜராத். குஜராத் மாநிலம் சௌராஷ்டிரா பகுதியில் சோம்நாத் கோவில் அமைந்திருக்கிறது. ஜோதிர்லிங்க யாத்திரை செல்வோர் முதலில் தரிசிக்க வேண்டிய ஸ்தலமாக சோம்நாத் கோவில் கருதப்படுகிறது. சோம்நாத் கோவில் அமைந்திருக்கும் சோம்நாத் கடற்கரையிலிருந்து கடலுக்கு அப்பால் உள்ள அண்டார்டிகா கண்டம் வரைக்கும் இடையே எந்த நிலப்பகுதியும் இல்லை என்று கடற் பாதுகாப்பு சுவரில் உள்ள பானஸ்தம்பத்தின் கல்வெட்டு கூறுகிறது. சோம்நாத் கோவில் 16 முறை அழிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது மல்லிகார்ஜுனா கோவில், ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள புனித நகரமான ஸ்ரீசைலத்தில் மல்லிகார்ஜுனா கோவில் அமையப்பெற்றிருக்கிறது. மல்லிகார்ஜுனா கோவில் 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்குவதோடு 18 மகா சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் சிறப்பு பெறுகிறது. இங்குதான் ஆதிசங்கரர் தன்னுடைய புகழ்பெற்ற சிவானந்த லகரி எனும் ஸ்தோத்திரத்தை படைத்தார் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது மகா காளேஸ்வரர் ஆலயம், மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜைன் நகரில் அமைந்திருக்கும் மகா காளேஸ்வரர் கோவில் ருத்ரசாகர் எனும் ஏரிக்கரையில் அமைந்துள்ள 3 அடுக்குகள் கொண்ட கோவில். 12 ஜோதிர்லிங்க கோவில்களில் மகா காளேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள லிங்கம் மட்டும்தான் தானாக உருவான சுயம்பு லிங்கம் என்று நம்பப்படுகிறது. 12 ஜோதிர்லிங்க கோவில்களில் மகா காளேஸ்வரர் மட்டுமே தெற்கு நோக்கி அமைய பெற்றிருக்கிறார். நான்காவது கேதார்நாத் கோவில், உத்தராகண்ட். உத்தராகண்ட் மாநிலத்தின் பனிபடர்ந்த இமயமலை தொடரில் மந்தாகினி ஆற்றங்கரையில் கேதார்நாத் கோவில் அமைந்திருக்கிறது. கேதார்நாத் கோவிலே 12 ஜோதிர்லிங்க கோவில்களில் சிவனின் கைலாய மலைக்கு வெகு அருகில் அமைந்திருக்கும் கோவிலாக கருதப்படுகிறது. கேதார்நாத் பகுதியில் நிலவும் தீவிர காலநிலை காரணமாக இக்கோவில் ஏப்ரல் முதல் தீபாவளி திருநாள் வரையே திறந்திருக்கும். அதோடு இக்கோவிலை சாலை வழியாக நேரடியாக அணுக முடியாது. கௌரி குண்டம் என்ற இடத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தூரம் மலை ஏறியே இக்கோவிலுக்கு செல்ல முடியும். ஐந்தாவது ஓம்காரேஸ்வரர் கோவில், மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசத்தில் நர்மதை ஆற்றில் உள்ள சிவபுரி அல்லது மாண்டாதா எனும் தீவு ஒன்றில் ஓம்காரேஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் அமைய பெற்றுள்ள தீவின் வடிவத்தை ஓம் என்பதுடன் இந்துக்கள் ஒப்பிட்டு காண்கிறார்கள். இந்த தீவில் ஜோதிர்லிங்க கோவிலான ஓம்காரேஸ்வரர் கோவிலை போலவே அமரேஸ்வரர் கோவில் என்ற மற்றொரு ஆலயமும் அமையப்பெற்றுள்ளது. ஆறாவது பீமாசங்கர் கோவில், மகாராஷ்டிரா. பீமாசங்கர் கோவில் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போர்கிரி எனும் ஊரில் சகயாத்ரி குன்றுகளின் மீது அமையப்பெற்றுள்ளது. பீமாசங்கர் கோவில் தொன்மையான மற்றும் நவீன கட்டிடக்கலை பாணியின் கலவையில் காட்சி அளிக்கிறது. பீமாசங்கர் ஆலயம் ஆன்மீக யாத்திரைகளிடையே மட்டுமல்லாமல் இயற்கை ஆர்வலர்கள், பறவை ஆர்வலர்கள் மற்றும் மலையேற்ற விரும்பிகள் மத்தியிலும் பிரபலமாக திகழ்கிறது. ஏழாவது காசி விஸ்வநாதர் கோவில், உத்தரப்பிரதேஷ். காசி விஸ்வநாதர் கோவில் இந்துக்களின் புனித நகரமாக கருதப்படும் வாராணசியில் கங்கை நதியின் மேற்கு கரையோரத்தில் அமைந்திருக்கிறது. காசி விஸ்வநாதர் கோவிலின் மூலவர் பெயரான விஸ்வநாதர் என்பதற்கு அகிலத்தை ஆள்பவர் என்று பொருள். 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரமாக அறியப்படும் காசியின் பெயராலேயே இக்கோவில் காசி விஸ்வநாதர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. சிவன் கோவில்களிலேயே இதுதான் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. எட்டாவது திரையம்பகேஸ்வரர் கோவில், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவின் நாசிக் நகரத்திலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் திரெம்பாக் எனும் நகரத்தில் திரையம்பகேஸ்வரர் ஆலயம் அமையப்பெற்றிருக்கிறது. திரையம்பகேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள லிங்கம் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய கடவுள்களின் முகங்களுடன் அமைந்திருப்பது ஒரு தனித்துவமான விஷயம். பிரம்மகிரி எனப்படும் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இக்கோவில் கருங்கற்களினால் கட்டப்பட்டு அழகிய சிற்பங்களுடன் காட்சியளிக்கிறது. ஒன்பதாவது பைத்யநாத் தாம், ஜார்க்கண்ட். இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான பைத்யநாத் கோவில் ஜார்க்கண்டின் தியோகர் நகரத்தில் அமைந்துள்ளது. பைத்யநாத் தாம் கோவிலுக்கு ஆண்டுதோறும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட யாத்திரிகள் வருவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆனி மாதத்தில் சுல்தான்கஞ்ச் என்னும் இடத்திலிருந்து கங்கை நீரை எடுத்துக்கொண்டு 100 கிலோமீட்டர்கள் தூரம் வரை கால்நடையாக இக்கோவிலுக்கு வருகிறார்கள். சிலர் இந்த தூரத்தை 24 மணி நேரத்தில் கடந்து விடுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது.
10வது நாகேஸ்வரர் கோவில், உத்தராகண்ட். உத்தராகண்டின் அல்மோரா மாவட்டத்தில் ஜாகேஸ்வரன் என்னும் இடத்தில் கொத்தாக அமைந்திருக்கும் 124 வரலாற்று சிறப்புமிக்க கற்கோவில்களின் மத்தியில் நாகேஸ்வரர் கோவில் அமையப்பெற்றுள்ளது. நாகேஸ்வரர் கோவில் ஜாகேஸ்வரர் மழைக்கால திருவிழா, மகா சிவராத்திரி மேளா ஆகிய திருவிழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 11வது ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவில், தமிழ்நாடு. 12 ஜோதிர்லிங்க கோவில்களில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரே ஜோதிர்லிங்க ஆலயமாக ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவில் புகழ்பெற்றுள்ளது. ராமேஸ்வரம் என்ற பெயர் வர காரணமாக ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவிலை குறிப்பிடலாம். ராவணனை கொன்ற பாவத்தினை நீங்க ராமன் மணல்களால் ஆன லிங்கத்தை இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் என்று நம்பப்படுகிறது. ராமன் ஈஸ்வரனை வணங்கிய இடம் என்ற பொருளில் ராமேஸ்வரம் என்பதாக பெயர் பெற்றது. கடைசியாக குஷ்மேஸ்வரர் கோவில், ராஜஸ்தான். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற ரணதம்போர் தேசிய பூங்காவுக்கு வெகு அருகிலேயே குஷ்மேஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது. 12 ஜோதிர்லிங்க கோவில்களில் கடைசி ஜோதிர்லிங்க ஆலயமாக கருதப்படும் குஷ்மேஸ்வரர் கோவில் 1000 ஆண்டுகள் பழமையானது. குஷ்மேஸ்வரர் கோவில் சிவராத்திரியின் பொழுது வண்ணமயமான காட்சியளிப்பதுடன் விழா காலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் ஈர்த்து வருகிறது என்பதாக 12 ஜோதிர்லிங்க வடிவங்கள் எங்கெங்கு இருக்கின்றன என்பதாக இப்ப தெரிஞ்சுட்டோம். இப்ப 12 ஜோதிர்லிங்கத்தையும் நேரில் தரிசித்த பலன் கிடைக்க துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தை இப்ப பாராயணமான செய்யலாம். துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரம். சௌராஷ்டிரதேசே விசதேதி ரம்யே ஜோதிர்மயம் சந்திரகலாவதம்சம் பக்த பிரதானாய கிருபாவதீர்ணம் தம் சோமநாதம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீசைலசிருங்கே விவித பிரசங்கே சேஷாத்ரிசிருங்கேபி சதா வசந்தம் தமர்ஜுனம் மல்லிகபூர்வமேனம் நமாமி சம்சார சமுத்திர சேதும். அவந்திகாயாம் விகிதாவதாரம் முக்தி பிரதானாய ச சஜ்ஜனானாம் அகால மிருத்யோః பரிரக்ஷணார்த்தம் வந்தே மகாகால மகாசுரேஷம். காவேரிகா நர்மதயோ பவித்ரே சமாகமே சஜ்ஜனதாரணாய சதைவ மாந்தாத்ருபுரே வசந்தம் ஓங்காரமீசம் சிவமேகமீடே. பூர்வோத்தரே பிரஜ்வலிகா நிதானே சதா வசந்தம் கிரிஜா சமேதம் சுராசுராராதித பாத பத்மம் ஸ்ரீவைத்யநாதம் தமகம் நமாமி. யாம்யே சதங்கே நகரேதி ரம்யே விபூஷிதாங்கம் விவிதைஸ்த போகைः சத்பக்தி முக்தி பிரதமீசமேகம் ஸ்ரீநாகநாதம் சரணம் பிரபத்யே. மகாத்ரிபார்ஸ்வே ச தட்டே ரமந்தம் சம்பூஜ்யமானம் சததம் முனீந்திரைः சுராசுரைர்யக்ஷமகோரகாத்யைः கேதாரமீசம் சிவமேகமீடே.
सह्याद्रिशीर्षे विमले वसन्तं गोदावरी तीर पवित्र देशे यद्दर्शनात् पातकमाशु नाशं प्रयातितं त्र्यम्बकमीशमीडे। सुनाम्रपर्णी जलराशियोगे निबध्य सेतुं विशिखैरसङ्ख्यैः श्रीरामचन्द्रेण समर्पितं तं रामेश्वराख्यं नियतौ नमामि। यं डाकिनी शाकिनिका समाजे निषेव्यमानं विशितान् शनैश्च सदैव भीमादिपदप्रसिद्धं तं शङ्करं भक्तहितं नमामि। सानन्दमानन्दवने वसन्तम् आनन्दकन्दम् अत पापबृन्दम् वाराणसीनाथमनाथनाथं श्रीविश्वनाथं शरणं प्रपद्ये। इलापुरे रम्य विशालकेऽस्मिन् समुल्लसन्तं च जगत्वरेण्यो वन्दे मगोदारतरस्वभावम् विष्णेश्वराख्यं शरणं प्रपद्ये। ज्योतिर्मयद्वादशलिङ्गकानां शिवात्मनां प्रोक्तमिदं क्रमेण स्तोत्रं पठित्वा मनुज्योतिभक्त्या फलं तथालोक्य निजं भजेच्च। इति द्वादश ज्योतिर्लिङ्गस्तोत्रं सम्पूर्णम्। கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.